காலத்தையே நிறுத்தும் ஒரு இடத்தைப் பற்றி நீங்கள் எப்போதாவது கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? இந்தியாவின் காஞ்சிபுரத்தில் ஆழமாக ஒரு மலைக்குள் மறைந்திருக்கும் இடத்தில் பூமிக்கு அடியில் முற்றிலுமாக புதைந்திருக்கும் ஒரு கோயில் உள்ளது. இது மர்மம் மற்றும் புராணக் கதைகளால் சூழப்பட்ட ஒரு இடம். உள்ளே செல்ல துணிந்தவர்கள் விளக்கத்தை மீறும் கதைகளைச் சொல்கிறார்கள். நீங்கள் வாசலைத் தாண்டியவுடன் ஒரு இயற்கைக்கு மாறான அமைதி விழுகிறது என்று அவர்கள் கூறுகிறார்கள். எந்த ஒலியும் இல்லை, எதிரொலியும் இல்லை. இன்னும் வினோதமாக கடிகாரங்கள் மற்றும் மொபைல் போன்றவை வேலை செய்வதை நிறுத்துவதாக கூறப்படுகிறது. இந்த கோயில் ஒரு நுழைவுவாயில், காலம் நிலையாக நிற்கும் ஒரு புள்ளி என்று புராணங்கள் சொல்கின்றன. இது ஒரு விசித்திரமான இயற்கை நிகழ்வா, அல்லது மிகவும் பழமையான மற்றும் சக்தி வாய்ந்த ஏதாவது விளையாட்டா? இந்த சரணாலயம் என்ன ரகசியங்களை வைத்திருக்கிறது? பூமிக்கு அடியில் உள்ள கோயிலின் மர்மம் ஆய்வாளர்களையும் விஞ்ஞானிகளையும் தொடர்ந்து குழப்பத்தில் ஆழ்த்துகிறது.